எனக்கே எனக்கா எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு தான் இன்றைக்கி நான் குக் பண்ண போகிறேன். அதுக்காக தான் அரிசி கழுவிட்டுருக்கேன். யூஸ்வலாக வந்து இது காலையில் செஞ்சு மதியம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சுட சுட செஞ்சு சாப்பிட போகிறேன். ஒரு பாத்திரத்தில் புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு பாத்திரத்தில் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியை வந்து ஒலை கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அகல பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். தண்ணி சுண்டி வந்து வந்ததுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த சாப்பாடு கொஞ்சம் தண்ணியாக ஃப்ளோயாக இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்துக்கிறேன், தண்ணி அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக வேணும்னா தண்ணி இந்த அளவுல குறைச்சிக்கோங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி புளி தண்ணியை விட்டுட்டு நம்மளோட குழம்பு மிளகா பொடி இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பக்கம். இது வந்து குட்டி ஸ்பூன், அதனால் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் நார்மல் ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்புக்கு வந்து கார சாரி உப்புக்கு வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். இதில் வேறு எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம், இது மட்டும்தான் போதுமா. இது நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா புளியோட பச்சை வாசம் போகணும், மிளகாத்தூளோட வெடிப்பு வாசம் போகணும். இதெல்லாம் போகிறதுக்கு இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம மூடி போட தேவையில்லை, ஏன்னா அரிசி நல்லா வெந்திருக்கும். அது கொ நல்லா கொதிச்சு வரும்போது தான் இந்த புளியோட வாசனையும் பச்சை தூளோட வாசனையும் போகும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுனா அது கொதிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சைடில் வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி வடகம் நல்லா தாராளமாக தாளித்து, எந்த அளவுக்கு ஊறுகாய் மிளகா வேணுமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் மிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். எனக்கு இந்த சாப்பாடில் ஊறுகாய் மிளகா இருந்தால் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்குவேன். அதோட காம்பெல்லாம் கிள்ளவே தேவையில்ல, அதுவுமே ஒரு தனி வாசமாக தான் இருக்கும். இங்கே இதை தாளிக்கிற கேப்பில் சாதத்தை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மிளகாத்தூள் புளி போட்டதுனால ஈஸியாக தலைவர் அடி பிடிச்சிருவாரு. அதனால் அவரையும் சைடில் கி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த சாப்பாடுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் தாராளமாகவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருள சுருள வதங்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே நம்ம சாப்பிடும்போது அந்த வெங்காயம், ஊறுகாய் மிளகாய் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்போது மென்று சாப்பிட்றதுக்கு சொம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சொல்லும் போதே அப்படி இருக்குது, அவ்வளோ நல்லாயிருக்கும். கோயம்புத்தூரில் வந்து எப்படி அரிசி பருப்பு சாதமோ அப்படி தான் எனக்கு இந்த புளிப்பொங்கல். சொல்லப்போனால் அதை விட நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் கோயம்புத்தூர்காரங்க சண்டைக்கு வந்துடுவாங்கன்றதுனால நான் அது அப்படி சொல்லலை. உங்களுக்கு அப் அதுனா எங்களுக்கு இது. ஸோ அதுக்கு எந்த அளவுக்கும் இது வந்து குறைஞ்சதாக இருக்காது. டேஸ்ட்லேயும் சரி, இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்டும் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம இதில் முருங்கைக்கீரை போடுறோம்ல, அதனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. பசங்க முருங்கைக்கீரை கடைஞ்சி கொடுத்தா சாப்பிட்லனா இந்த மாதிரி சாதத்தோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே தாளித்து எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி நான் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு தக்காளி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம புளிப்புக்கு புளி சேர்த்துருக்கோம். தக்காளி வந்து ஒரு டேஸ்ட் பர்பஸ்க்காக தான். அதனால் அதுக்கேற்ற மாதிரி மட்டும் ஒரு ரெண்டு மூணு தக்காளி போட்டால் போதும். ரொம்ப ஹெவியாக நம்ம போட தேவையில்ல. இது வதங்கட்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சைடில் வந்து சாதத்தை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது ஈஸியாக அடி பிடிச்சிரும்.
அப்புறம் நான் இந்த கோயம்புத்தூரில் அரிசிம்பருப்பு சாதம் வந்து இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டதே இல்லை. அது எப்படி இருக்குன்ற டேஸ்ட்டும் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து இந்த சாப்பாடு பிரியாணியை விட ஒரு படி மேலே. எனக்கு பிரியாணியாக இந்த சாப்பாடுன்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இந்த சாப்பாடு தான் சூஸ் பண்ணுவேன். அவ்வளோ எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும். அது ஏனே தெரியல. வீட்டில் மழை நாளெல்லாம் எதுவுமே இல்லாதப்போ தோட்டத்தில் இருந்த முருங்கைக்கீரையை பிடுங்கி அப்படியே உருவி போட்டு சம்டைம்ஸ் ரேஷன் அரிசியில் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அது வந்து இப்போது செய்யறதே கிடையாது. எப்பயாவது ஒரு டைம் தான் செய்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி எனக்கே எனக்கா நானே நானே சமைச்சிக்கிட்டேன். அதுக்குள்ளே இது நல்லா புளி தண்ணி சுண்டி வந்துடுச்சு இல்லையா, மிளகாத்தூளும் நல்லா பச்சை வாசம் போய் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம தாளித்து வச்சுருந்த ப்ராடக்ட்ஸை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒன்று குண்டா மேலே வந்துடுச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம குண்டா தான், நம்ம கரண்டி தான். அதை அப்படியே தள்ளி எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர்த்து கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிக்கும் இந்த ஸ்டேஜில். அது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கிளறி விடணும். இதில் நம்ம லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் இந்த வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணுவோம். அதனால் அது வந்து கொஞ்சம் அரைவேக்காடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரையை பறித்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அங்கங்கே ரெண்டு மூணு கோம்பு இருக்கும். கோம்பு இருந்தால் பரவாயில்ல, அதுவுமே உடம்புக்கு நல்லது தான். அதையுமே எல்லாத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். இது கீரை சேர்த்து உடனே வந்து நம்ம கிளறி விடக்கூடாது. அப்படி நம்ம கிளறணும்னா கீரை அங்கங்கே போய் கட்டி கட்டியாக செட் ஆகிடும். அதை பிரித்து எடுக்க முடியாது. ஒரு சில சமயம் வந்து சரியாக வேகவும் செய்யாது. அதனால் என்ன பண்ணணும்னா எல்லா கீரையும் அப்படியே இந்த மாதிரி சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். முருங்கைக்கீரை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அந்த ஆவியிலே வந்து ஈஸியாக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் தட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கீரையெல்லாம் இந்த மாதிரி அடங்கி சுருங்கி கொஞ்சோண்டு ஆகிடும். இந்த டைமில் வந்து நம்ம ஈஸியாக கிளறி விட்டுக்கலாம். சாதத்தோடு சே அது சேர்ந்து ஈஸியாக மிங்கிள் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கீரை நிறையா நல்லா வெந்திருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறப்போ இந்த மாதிரி நம்ம கிளறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் சாப்பாடு நான் கொஞ்சம் ஃப்ளோய் கண்டு கன்சிஸ்டன்சியில் வச்சேன். கட்டியாக இருந்தால் இந்த கீரையை போட்டு கிளறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணனவே அந்த வாசனை வந்து சூப்பராக வரும். இது வந்து சாம்பார் சாத வாசனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நம்ம பருப்பு சேர்க்கல. ஸோ இது சாம்பார் சாதமும் கிடையாது. இது பொங்கல் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். புளி ஊற்றின பொங்கல் அப்படின்னு எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க. நாங்களும் அப்படியே சொல்லிப்போம். பொங்கல் மாதிரி தான் இருக்கும். அப்படியே மழை டைமில் வந்து இதை இந்த சாப்பாடு அடிச்சிக்க வேறு எந்த சாப்பாடுமே இருக்காது. நல்லா சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்டில் இதை சூடாக தட்டில் பரத்தி அப்படியே வழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எவ்வளோ வைக்கிறாங்கன்னு செஞ்சவங்களுக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் இது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் ஓவர் ஹைப் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நிஜமாலுமே நல்லாயிருக்கும்.
ஸோ எல்லாத்தையுமே வழித்து அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெடியானதுமே அப்படியே ஆவி பறக்க பறக்க நம்மளோட தட்டில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் லேட்டானாலும் மனசு தாங்காது, மனசு பொறுக்காது. அதனால் உடனேவே தட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வெந்து வந்துடும் அஞ்சு நிமிஷத்துலேயே. ஸோ அதெல்லாம் நீங்கள் பயப்படாமல் தட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் அங்கங்கே, ஊறுகாய் மிளகா அப்படி எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும். அந்த ஊறுகாய் மிளகா சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து அப்படியே வழித்து சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த பதத்தில் நம்ம கையால் சாப்பிட்றது ரிஸ்க்கு, ஏன்னா கொதிக்க கொதிக்க இருக்குது இல்லையா. ஸோ ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஆனால் சும்மா வீடியோக்காக நான் அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமலே சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்க சாப்பிட்ட தட்டை உங்ககிட்ட காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பெரியவங்க, இவங்க சின்னவங்க, அவங்களே க்ளீனாக சாப்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை.